Praise the Lord. இன்றைய நாளுக்கான தேவ வசனம் சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினாலு. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். வாங்க, இந்த வசனத்தின் மூலமா தேவன் நம்ம கிட்ட என்ன பேசுறாருங்கிறத பார்க்கலாம். இந்த சங்கீதம் நமக்கு வந்து பாதுகாப்பு, விடுதலை, இதை வந்து அழகா தேவன் நமக்கு எப்படி தரான்னு சொல்றதை விளக்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தை நம்ம பார்க்க நேரம், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தின் வலுசர்ப்பத்தின் மிதித்து போடுவான்னு இருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க, தேவன் நம்ம கூட இருக்கணும். நம்மளுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்னா, கொடிய மிருகம், கொடிய எதுவாக இருந்தாலும் நம்ம பாதுகாக்கப்படுவோம். இதை அழகாக விளக்கி சொல்லியிருக்கு. அடுத்து இப்போ சங்கீதம் பதினாலில் பார்க்கணும், அவன் என்னிடத்தில் வாஞ்சை இருக்கிறபடியினால். அப்படின்னா என்ன வாஞ்சைன்னா என்ன? சும்மா அன்பா, ஒரு வார்த்தையில் அன்பு, நம்ம தேவன் மேலே அன்பா இருக்கிறோம், அது அது கிடையாது வாஞ்சை. வாஞ்சைன்னு என்ன தெரியுமா? நம்ம முழு மனசோட முழு நம்பிக்கையோட, கர்த்தாவே நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு என்ன நீங்கள் வந்து கை பிடிச்சிக்கோங்க, எனக்கு நீங்கள் வேணும், அதுதான் வாஞ்சை. அவரை முழு மனதை பற்றி கொள்வது தான் நம்ம, அதுதான் வாஞ்சை. நமக்கு பிரச்சனை வரும்போது மட்டும் இல்லை, நல்ல நேரத்துலையும் கஷ்ட நேரத்துலையும் எல்லாத்துலையும் நம்ம தேவனை தேடும் போது தேவன் அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது. அப்படி நம்ம அவரை தேடணும்னா அவர் நம்மளை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவங்களுக்கு தேவன் என்ன செய்கிறார்? அவரை அவங்கள விடுவிப்பார். நமக்கு எவ்வளோ பெரிய சிக்கல் இருந்தாலும், பயம், நோய், கடன், கண்ணீர் எதுவாக இருந்தாலும் தேவன் தக்க நேரத்தில் நம்மளை நிச்சயமாக விடுவிப்பார். அடுத்து, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். தேவனுடைய நாமத்தை அறிஞ்சிருக்க ஒருத்தரையுமே தேவன் வந்து கஷ்டப்பட விடவே மாட்டார். அவருடைய நாமம் சொன்னார் அங்கே விடுதலை இருக்குது. அவரோட நாமத்தை நம்ம உச்சரிக்க நேரம் அங்கே சுகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவரோட நாமம் வந்து வல்லமை உள்ளது, எல்லாமே. அவர் நம்மளை காப்பாற்றுறார், நம்மளை விடுவிப்பார். அவர் ந உண்மை உள்ளவராக இருக்கார். அவரை நம்பி இருக்கிற நமக்கு அவரோட நாமம் எல்லாமே ப பலத்தை தரும், ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்குது. அப்படிப்பட்டவங்களை ஏசப்பா கீழே விடவே மாட்டார். அவங்க அவங்கள ஏசப்பா பாதுகாப்பார், உயர்ந்த இடத்துல வைப்பார். பதினஞ்சாம் வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, அவனை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு செவி கொடுப்பேன்னு இருக்கும். அதாவது நம்ம அவர்கிட்ட வாஞ்சியாக இருக்க முடியும் போதும் எல்லாமே அவருக்கு பிரியமாக செய்ய நேரம் நம்ம எப்பெல்லாம் கூப்பிடுறோமோ அப்போ தேவன் நமக்கு செவி கொடுத்து நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் நம்ம எல்லா பயத்துக்கும் அவர் நம்மளை நீங்களாக்கி விடுவிக்கிறார்.
தேவன் நம்ம கூட இருக்கிறார். நம்மளை வந்து இயேசப்பா ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்மளை கண்ணின் மணியை போல பாதுகாக்க பா-, பார்ப்பாங்க. அது மாதிரி தேவன் மௌனமாக இருக்கிற தேவனே கிடையாது. நீங்கள் கூப்பிடுங்க, அவர் செவி கொடுப்பார். உங்களுக்கு என்ன வேணுமோ தேவன்கிட்ட கேளுங்க, அவர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கார். முழு மனசோட முழு இருதயத்தோட நம்ம நேசித்து அவரை தேடும்போது நம்ம எல்லாவற்றுக்கும், எல்லா பயத்துக்கும், எல்லா பிரச்சனைக்கும் நீங்களாக்கி விடுதலை விடுதலை ஆக்கப்படுவோம். ஒரு குட்டி ஜெபம் பண்ணிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, இந்த கடந்த ரெ-, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்தீங்க. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ துன்பங்கள் எல்லாம் வந்திருந்தாலும் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்தீங்க. அதுக்கு நன்றி இயேசப்பா. நீங்கள் எப்பவுமே எங்கள் கூட இருங்க. எங்களுக்கு எந்த கஷ்டம் வராதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் அடியெடுத்து வைக்க போகிறோம். என் தேவனுடைய கரம் எங்கள் கூட இருக்கட்டும். எங்களுக்கு விரோதமாக செயல்படுற எல்லாவற்றிலிருந்து எங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எங்கள் கூடயே இருங்க. வழிநடத்தி பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களுக்கு தகப்பனுக்கு தகப்பனாகவும் தாய்க்கு தாயாகவும் எல்லாமாவும் நீங்கள் இருங்க. மீட்பு மூலம் இந்த சிறு ஜெபத்தை ஏற்றுக்கொண்டு நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.